நாசாவை சேர்ந்த மைக் ஃபிங்க், ஜேனக் கார்ட்மேன், ஜப்பானை சேர்ந்த கீமியா யூயி மற்றும் ரஷ்ய விண்வெளி வீரர் ஓலெக் பிளேட்டோனோவ் ஆகிய நால்வரும் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தங்கி ஆய்வுகள் மேற்கொள்வதற்காக ஆகஸ்ட் முதல் தேதியில் ஸ்பேஸ் எக்ஸ் க்ரூ டிராகன் விண்கலம் மூலம் விண்வெளி நிலையம் சென்றடைந்தனர். ஆறு மாதங்கள் தங்கி ஆய்வுகள் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டிருந்த நிலையில் நால்வரில் ஒருவருக்கு ஜனவரி ஏழாம் தேதியில் திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து அன்றைய நாளில் மைக் ஃபிங்க், ஜேனக் கார்ட்மேன் மேற்கொள்ளவிருந்த விண்வெளி நடை ரத்து செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நால்வரையும் பூமிக்கு திருப்பி அழைத்துக் கொள்ள NASA முடிவெடுத்தது. ஐஎஸ்எஸ் என சுருக்கமாக குறிப்பிடப்படும் சர்வதேச விண்வெளி ஆய்வு நிலையத்தின் தலைமை பொறுப்பு NASA விண்வெளி வீரரான மைக் ஃபிங்க் வசம் இருந்த நிலையில் பூமி திரும்புவதை முன்னிட்டு ரஷ்ய விண்வெளி வீரர் செர்கேய் கூட்ஸ்வர்ச்சவ் வசம் ஒப்படைத்தார். அதற்கான சம்பிரதாய விழாவும் விண்வெளி ஆய்வு நிலையத்தில் நடைபெற்றது.
Sergey, it's an honor and a pleasure to be a commander, and I cannot imagine being happier than to uh, hand over command to you. So, we need to we need a special instrument. Oops, my flight suit doesn't want to release it, but it must. This has been passed on for a long time. It's uh, the key to the I S S. So, Sergey, do you accept command of the International Space Station?
Yes, I accept command of International Space Station. Thank you so much, First Command. Let's <laughs> let's make a group hug. <laughs>
இதைத் தொடர்ந்து நாசாவை சேர்ந்த மைக் ஃபிங்க், ஜேனக் கார்ட்மேன், ஜப்பானை சேர்ந்த கீமியா யூயி மற்றும் ரஷ்ய விண்வெளி வீரர் ஓலெக் பிளேட்டோனோவ் ஆகிய நால்வரும் சர்வதேச விண்வெளி ஆய்வு நிலையத்தின் ஹார்மனி மாட்யூலில் இருந்து ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் விண்கலம் மூலம் புறப்பட்டு பதினொன்று மணி நேர பயணத்திற்குப் பிறகு அமெரிக்க நேரப்படி ஜனவரி பதினைந்தாம் தேதி அதிகாலை ஒன்று மணி முப்பது நிமிடங்களுக்கு பத்திரமாக பூமி வந்தடைந்தனர். கலிபோர்னியாவின் சாண்டியாகோ அருகே பசிபிக் கடலில் டிராகன் விண்கலம் இறங்கியது.
Splashdown of Crew eleven. After one hundred sixty-seven days in space, Dragon and NASA astronauts Zena Cardman and Mike Fincke, Kimiya Yui of JAXA and Roscosmos cosmonaut Oleg Platonov are back on Earth.
விண்வெளி வீரர்களை முன்கூட்டியே பூமிக்கு திரும்பச் செய்தது நெருக்கடி நிலையை குறிக்கவில்லை, அது ஒரு முன்னெச்சரிக்கையான நடவடிக்கையே என்று தெரிவித்துள்ள NASA, யாருக்கு உடல் நலக்குறைவு என்பதையும் எம்மாதிரியான உடல் நல பிரச்சினை என்பதையும் வெளியிடவில்லை. அந்தரங்கம் பேணும் உரிமைக்கு பாதிப்பு ஏற்பட்டு விடக்கூடாது என்ற அடிப்படையில் அந்த விவரங்களை வெளியிடவில்லை. ஆனால் சர்வதேச விண்வெளி ஆய்வு நிலையத்தின் இருபத்தாறு ஆண்டுகால வரலாற்றில் ஒருவருக்கு விண்வெளியில் உடல் நலக்குறைவு ஏற்பட்டு அதன் காரணமாக நான்கு வீரர்கள் உடனடியாக பூமிக்கு திரும்ப அழைத்துக் கொள்ளப்பட்டது இதுவே முதல் முறையாகும். விண்வெளி ஆய்வு நிலையத்தில் ஏழு பேர் தங்கியிருந்த நிலையில் நான்கு பேர் பூமி திரும்பிவிட்டதால் தற்போது மூன்று பேர் மட்டுமே அங்கு உள்ளனர். விண்வெளியில் ஒருவருக்கு எத்தகைய உடல் நல பிரச்சினை ஏற்பட்டாலும் அங்கு வைத்து சரிசெய்வதற்கான ஏற்பாடுகளை எதிர்காலத்தில் மேற்கொள்வதற்கு இந்த சம்பவம் ஒரு பாடமாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.